Hi guys, welcome to Spicy Home. எங்கடா எல்லோரும் கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? நம்ம எங்கே சாமி போகிறோம்?
Kanguva cinema.
சத்தமாக சொல்லு.
Kanguva cinema three D.
Three D three D cinema பார்க்க போகிறோம். புக் பண்ணி ஒரு வாரம் ஆச்சுங்க. நாங்கள் இன்றைக்கி தான் போகிறோம். ஏழரைக்கு தான் ஷோ. மணி பார்த்தீங்கன்னா இப்போது ஆறே கால் ஆகுது, ஆறே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கு ப்ரிப்பேர் ஆயாச்சுங்க. நாங்களும் இப்போ கிளம்ப போகிறோம். ஆனால் சினிமா தேட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒன்றுமே அலோடு கிடையாது. நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், வீட்லேயே கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போயிடுவோம். ஏன்னா அங்கே போனோம் அப்படின்னா ஐஸ்கிரீமு ஜூஸு இதுதான் கிடைக்கும். அதை தாங்க வேணும் பாய்வன். அதனால் நாங்கள் வீட்லேயே ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டுட்டு போயிடுவோம். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா வீட்லேயே பால் வாங்கிட்டு வந்து பிஸ்தா போட்டு ஷேக் அடித்து வச்சிட்டேன். இதை வந்து நம்ம வாட்டர் பாட்டிலில் ஊற்றிட்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டுக்க மாட்டாங்க, தண்ணி நினச்சிட்டு விட்டுருவாங்க. அதனால தான் இவனுக்கு ஒரு சின்ன பாட்டில்லையும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பாட்டில்லையும் எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்களேன், லேஸு ரெண்டு, இந்த இது ரோல், பன் ரோலு, இது ரெண்டு இவ்வளோ தாங்க சாப்பிடுவான். அதுவும் படம் வந்து நல்லா சீரியஸாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே சாப்பிட மாட்டான். சிலப்போ ஏதாச்சும் போர் அடிக்குது அப்படின்னா இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா கம்முன்னு இருப்பான். அதே மாதிரி லேஸுக்கு பார்த்திங்கன்னா காற்றை பிடிங்கி விட்டுட்டோம். ஏன்னா அங்கே போய் சிலப்போ வந்து செக் பண்ணுவாங்க, அதனால் ஊசியை போட்டு காற்றை பிடிங்கி விட்டுட்டோம்.
ஊசி போட்டு
இது பன் இதுக்கெலாம் பிரச்சனை இல்லை. இதே இப்போ பாருங்கள், ஹேண்ட்பேக்கில் வந்து மறைச்சி தாங்க வைக்கணும் உள்ளே. மேலால் நீக்கி பார்ப்பாங்க. நீக்கி காமிக்கையில் நம்ம வாட்டர் பாட்டில் உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா தெரிவிக்காது, வாட்டர் பாட்டில் அப்படின்ட்டு விட்டுருவாங்க. அதனால் உள் ஜிப்பில் தான் லேஸு, பன் ரோலு இது எல்லாத்தையும் அடியில் வச்சுட்டு, இந்த இது எங்களுக்கு வந்து இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டாங்க. ஜூஸ் வந்து எங்களுக்கு இந்த சின்ன பாட்டில்லையும் அவனுக்கு வந்து ஒரு குட்டி பாட்டிலு ரெண்டுலேயும் ஊற்றி வச்சாச்சு. இதை எடுத்து உள்ளே வச்சுருங்க. இது லீக் ஆகுதா? இது வேறு இந்த பாட்டில் வேறு சாஞ்சிருச்சு, அதனால் லேசாக லீக் ஆச்சு. லீக் ஆச்சு அப்படின்னா மொத்தத்துக்கு நாரி போயிடுவோம். பார்த்திங்கன்னா தண்ணி இது எல்லாத்தையும் மேலே வச்சு அதை அடியில் வச்சு நாங்கள் எப்போவுமே இப்படி தான் கொண்டுட்டு போவோம். அப்படி தான் இப்போது கிளம்பியாச்சு. என்ன ஆகும்னு தெரியல. சரி வாங்க தேட்டருக்கு போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏதோ மழை இல்லை, அதனால் வண்டியிலே கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே போயிடலாங்க. அதனால் அன்றைக்கே போன தடவை பார்த்திங்கன்னா அமரனுக்கு போனப்போ காரில் தான் போனோம். அப்போ சாமி கரெக்டாக மழைனா மழை, அதனால் நாங்கள் போகவே முடியலைங்க, ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவை வண்டியிலே கிளம்பிட்டோம். ஏதோ மழை இல்லைங்க, இல்லைன்னா காரில் தான் போயிருக்கணும். மழை இல்லாதனால வண்டியிலே கிளம்பியாச்சு. ஹாய், நாங்கள் தேட்டருக்கு வந்துட்டோம். இன்னைக்கு தாங்க நாங்கள் அதிசயமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். இல்லைன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தான் வருவோம். இன்னைக்கு தான் அதிசயம், ஆ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம்.
அங்கே ஒரு ஆள் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போகுது பாருங்கள். ஆடி ஒன் தப்பிச்சிட்டோங்க எப்படியோ
இங்கே இங்கே இந்த வாட்டி திரும்ப.
எப்படியோ தப்பிச்சிட்டோம். செக் பண்ணாங்க, ஆனால் உள்ளேயெல்லாம் பார்க்கலைங்க. வாட்டர் பாட்டில் மட்டும் பார்த்துட்டு விட்டாங்க. அதனால இன்னைக்கு தப்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிவாண்ட்ரத்துலேயே கொஞ்சம் பெரிய தேட்டருங்க. ஒரு நாலஞ்சு ஸ்க்ரீன் இருக்குது. ஆடி ஒன்றுங்கிறது தான் வந்து கொஞ்சம் பெருசு. நாங்கள் வந்து ஆடி ஒன்றுக்கு தான் வருவோம் பெரும்பாலும். கரெக்டாக நாங்கள் வந்தப்போ வந்து க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. அதனால் டோர் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக போகிற மாதிரி இருந்துச்சு. இல்லை அப்படின்னா அடிச்சு பிடிச்சி ஓடியாருவோம். இங்கே வந்து ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பர்கர், சாண்ட்விச் இந்த மாதிரி எது எது ஆகாத ஐட்டமோ அதுதான் கிடைக்கும். லேஸும் கிடைக்கும். அதனால் கரெக்டாக லேஸ் தான் கேட்பான். அதனால் சினிமாவுக்கு வரோம் அப்படின்னா மட்டும் நாங்கள் லேஸ் வாங்கி கொடுத்துருவோம். அது ஃபுல்லாக அவன் சாப்பிட மாட்டான். பாதி வந்து நாங்கள்லாம் ஷேர் பண்ணிக்குவோம். அதனால் கொஞ்சம் தான் அவனுக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் பெரும்பாலும் வீட்டிலேருந்தே கொண்டுட்டு வரதுனால அவனும் பெருசாக கண்டுக்க மாட்டான். எப்பாச்சும் ஒரு ஒருக்கா ஐஸ்கிரீம் மட்டும் கேட்பான். அது மட்டும் சரின்னு சொல்லி அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக வாங்கி கொடுத்துருவோம். அதே பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபாய் என்னமோ வரும் ஐஸ்கிரீமு. சரி ஓகேன்ட்டு அது மட்டும் வாங்கி கொடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா டிக்கெட்டை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. த்ரீ டிங்கிறதுனால எல்லாருக்கும் கண்ணாடி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ டிக்கெட்டை காமிச்சிட்டு நாங்கள் வந்து ஏற் வந்து தேட்டர்லேயே வந்து புக் பண்ணிட்டு போயிட்டோம். ஏன்னா ஆன்லைனில் புக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் காசும் அதிகமாக இருக்கும். சரி நாம் வந்து இங்கேயே புக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் புக் பண்ணிட்டு போயாச்சு. இப்போ தேட்டருக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆளே இல்லை. தேட்டருக்குள்ளே வந்து ஆளே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டே வர்றதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்களுக்கு சென்டர் சீட்டு ஏலேயே வந்து சென்டர் சீட்டில் தான் போட்டிருந்தாங்க. அதனால் நேராக போய் உட்காந்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவனுக்கும் பார்த்திங்கன்னா இந்த தேட்டர்லலாம் வேறு எங்கே போனாலும் கொஞ்சம் உட்கார்றதுக்கு சிரமப்படுவாங்க, தெரியாது. இதாக இருந்தால் கொஞ்சம் அவனுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. போய் உட்கார்ந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி போடுங்க, வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்ணாடிக்கு மேலே கண்ணாடி போடுறவங்கெல்லாம் கூட சீக்கிரமாக போட்டாங்க. ஆனால் நம்ம பாடு பாருங்கள், என்ன பாடு வர்ற அந்த கண்ணாடி போடுறதுக்கு.
ம் நீங்கள் பெரிய இவங்க
ம்
சரி சரி போ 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 போயிடலாம் போ. சரி போ போய் கட் பண்ணு போ கட் பண்ணு.
வந்துடு. எப்படியோ கஷ்டப்பட்டு கண்ணாடி போட்டோம். படம் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் ரெடியாக வச்சுருந்தேன். நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி தாங்க எடுத்தேன். ஏன்னா காப்பிரைட் வேறு வந்துடும். அதனால் அது பயந்துக்கிட்டு கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். படம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே. ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் இழுவியாக இருந்துச்சு, ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு மேலே கொஞ்சம் போக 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 ஓரளவுக்கு ஓகேங்க. எல்லோரும் வந்து ஃபஸ்ட்டு டைம் கழுவி ஊற்றுனாங்க. நாங்கள் ஐயோ எதுக்குடா டிக்கெட் புக் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஜஸ்ட்டு ஒரு டைம் பார்க்கலாம். நீங்கள்லாம் வந்து இப்போ நான் வீடியோ போடுறதுக்கு நீங்கள் பெரும்பாலும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பிடிச்சிச்சா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு டைம் பார்க்கலாங்க என்னை பொறுத்த வரைக்கும். மச்சானுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இப்படி பண்ணி போட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்துச்சுங்க, கங்குவா வருது வருதுன்னு சொல்லி. ஆனால் நாங்களுக்கு த்ரீ டிங்கிறது தெரியாது. நாங்கள் டிக்கெட் புக் பண்ணையில் தான் சொன்னாங்க த்ரீ டிங்கிறது. த்ரீ டிங்க அந்த அளவுக்கு எஃபெக்ட் இல்லை, இருந்தாலும் ஓகேங்க, ஒரு டைம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நிதிக்குட்டிக்கு வந்து சினிமாவுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப பிடிக்குங்க. வர்ற படம் புது படம் ஒன்றும் இல்லாமல் எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறான். அதனாலேயே சரி அவன் பொக்குன்னு போயிடுவான் அப்படின்னு சொல்லி எல்லா படம் புக் பண்ணி புக் பண்ணி நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ எப்படியோ போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நைட்டு பார்த்தீங்கன்னா தேட்டர் படம் முடியலையே மணி பத்தரை ஆயிடுச்சுங்க. அதனால் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே தான் வந்து நைட்டு டின்னரும் சாப்பிட்டு வீட்டுக்கு போயாச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. ஓகேங்க, வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.